ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னடா செய்யலாம் டிஃபன் செய்யலான்னு போது காரமாக கொஞ்சம் பிடிக்கல, சரி இனிப்பாக செய்யலாம் பார்த்தா அப்புறம் கேழ்வரகு ஞாபகம் வந்துச்சு. சரி கேழ்வரகுல நல்லா வீட்டில் அரைச்சி தான் வச்சுருப்பேன் எப்பவும் ஒரு கிலோ. அதை வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கலாம். இதில் ரொம்ப சூப்பராக இருக்கும். புட்டு தான் செய்ய போகிறேன் கேழ்வரகுல. ரொம்ப ஹெல்த்தி பார்த்தீங்களா. இந்த புட்டுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது என்னென்ன பார்க்கலாம். இந்த பாருங்க, எல்லாமே நட்ஸு, வால்நட்டு, பிஸ்தா பிஸ்தா அப்புறம் வந்து முந்திரி, பாதாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது பனங்கற்கண்டு கருப்பட்டியில் பண்ணது, ஊரில் ஊரில் திருநெல்வேலி சைடெலாம் இருக்கும். அதை எடுத்து வந்து அதை மிக்சியில் நுணுக்கிக்கணும். தேங்காய் நமக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கோ அவ்வளோ நுணுக்கி வச்சுருக்கேன். எல்லாம் வறுத்துடணும். இதையும் நல்லா பொடிசாக அரிஞ்சு எல்லாத்தையும் வறுத்துடணும். க இது நம்ம வந்து கற்கண்டை பனங்கற்கண்டை வந்து மிக்சியில் போட்டு பொடியாக்கிக்கணும். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து சர்க்கரைக்கு பதில். கருப்பட்டி இருந்தாலும் கருப்பட்டி போடலாம். சரி கருப்பட்டியோட இதுவும் நல்ல ஸ்ட்ரென்த்து தான் நமக்கு. அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்துடணும். நம்ம அதுக்கு ஒரு கடாயும் வச்சுருக்கேன். அதை அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம். ரொம்ப சுவையாக இருக்கும், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாருமே குழந்தைங்களுக்கு கூட காலையில் இப்படி கொடுத்துருங்க. நம்ம இதெல்லாம் வந்து நல்லா இப்படி பொடிசாக அரிஞ்சிக்கோங்க. நான் வந்து முந்திரி ஒன்றே ஒன்று தான் போடுறேன். ஏன்னா எனக்கு போதும். நமக்கு ஹெல்த்துக்கு எப்படி வேணுமோ அப்படி தான். சின்ன குழந்தைங்க நிறைய சாப்பிடலாம். நம்ம ஒரு வயசுக்கு அப்புறம் எல்லாமே குறைச்சிக்கணும். கொஞ்சம் ஹெல்த்தி வேணும், ஆனால் நல்ல ஹெல்த்தியாக எல்லாம் சேர்த்துக்கணும். பிஸ்தாவையும் இதே மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுருவோம். ஒரே ஒரு ஏலக்காய், நான் ஏலக்காயும் சுக்கும் உங்களுக்கு அரைச்சி வச்சுருப்பேன், உங்களுக்கு எப்போவுமே சொல்லுவேன். அதுலேயும் ஒரு பிஞ்சு எடுத்து வச்சுருவோம். ஆனால் ஏலக்காய் எப்போவுமே மறந்துடுவோம் ஒரு சமயம், அதை எடுத்து வச்சுருவோம். ஏலக்காயும் சுக்கும் சேர்ந்து நல்லா நம்ம இதுலேயே வச்சுருவோம், தேங்காய் கூடயே வச்சுருவோம். உப்பு ஒரு சிறிதளவு போட்டுக்க, அந்த சுவைக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நம்ம பொடிசாக அரிஞ்சாச்சு. இதெல்லாம் வறுத்து போட்டால் வச்சுக்கணும். நீங்கள் அந்த புட்டு சாப்பிடும்போது அப்படியே வாயில் நல்லா நைஸாக சாப்பிடும்போது ஒன்று ஒன்று கடிக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. நான் இதெல்லாம் சாப்பிட்ருக்கேன், அதனால தான் உங்களுக்கு அப்படியே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டு தான். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம ராகியை போட்டுருவோம். ஒரு கப் ராகியும் அப்படியே போட்டுருவோம். லைட்டாக வறுத்தா பார்த்தா ரொம்ப வறுக்க வேண்டாம், அந்த வயிறு வலியெல்லாம் வராது. வேற ஒன்றும் நம்ம எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். அதுக்காக தான் வறுக்கிறது. நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும் நமக்கு புட்டு. உங்களுக்கு ஆவிலையும் காட்டி தானே வேக வைப்போம். அப்போல்லாம் நம்ம ரெண்டு வாட்டி காட்டுவாங்க, இது ஒரு வாட்டியே போதும். லைட்டாக சூடு வந்து மணம் வரணும், அவ்வளோதான். இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுருவோம் நம்ம. இந்த இவ்வளோ தான் சுவைக்கு. இந்த அவ்வளோதான். இன்னும் ரெண்டு ஒரு செகண்டில் ஒன்று ஆஃப் பண்ணிடலாம். இனிமேல் எடுத்து ஒரு தட்டில் கொட்டிப்போம். வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ நமக்கு தேவையான எவ்வளோ தான் பிசையறதுக்கு தான் வெந்நீர் கொதிக்க வச்சு ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு இந்த இப்படி லைட்டாக தெளித்து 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 சுடுது. இந்த மாவு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது நமக்கு.
இன்னும் மாவு சூடு ஆறலை உங்களுக்கு. கொஞ்சம் நீங்கள் சூடு ஆறிட்டோன்னே பண்ணுங்கள், இல்லை கட்டி விழுந்துடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துருவோம். இது இப்படி அழுத்தம் கொடுத்துடல அப்படியே நல்லா உதிரி அப்படியே பிசைங்க. நல்லா பிசைஞ்சிட்டு உதிரி பண்ணாலே நமக்கு உதிரி ஆகிடும். ஏன்னா இது நமக்கு வறுத்தாச்சு, சுடு தண்ணி வேறு நம்ம கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்கோம். நல்லா பூ மாதிரி வச்சுட்டு நம்ம உதிர்த்தாலே இதை இப்படி இப்படி பண்ணாலே உதிர்ந்துடும். நம்ம பிடிச்சா இப்படி அழகாக பிடி பண்ணு அந்த கொழுக்கட்டைக்கு மாதிரி உங்களுக்கு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இது பாருங்க, இப்படி பொழு பொழுன்னு இருக்கணும் உங்களுக்கு. சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். கையில் நல்லா அப்படியே ஊற்றிட்டு விட்டிங்கன்னா உதிர்ந்துடும். இனிமேல் நமக்கு இது ஒரு த தட்டு வச்சுருவோம். உள்ளே வேக வைக்கணும். அதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே எப்படி வேக வைக்கணும்னு சொல்கிறேன். நம்ம அப்போல்லாம் துணியில் ஊற வைப்போம். இப்போ வந்து சும்மா இட்லி தட்டுலேயே அப்படியே வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன் நல்லா. ஏன்னா இந்த வாழையோட மணமும் அதோடைய நமக்கு ஸ்ட்ரென்த்தும் அப்படியே கிடைக்கும் பார்த்தீங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாருமே வாழையெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது இல்லை. அதான் இப்படி வேக வச்சுருவோம் போட்டு. எவ்வளோ வேணாலும் சரி, உங்களுக்கு பெருசாக வேணால் நிறைய துணிக்குள்ளே வச்சு இதில் சுற்றி வச்சுருங்க, சரியாயிடும். இது எனக்கு நம்ம ஒருத்தர் தான் சாப்பிட போகிறோம், ஒருத்தர் ரெண்டு பேர் தான், அவ்வளோதான் இது. அதனால தான் சும்மா கம்மியாகவும் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. எல்லா பிக்னஸ் பிள்ளைங்க கூட இது கற்றுக்கலாம். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நம்ம இட்லி பானையில் வேக வச்சுருவோம். இது இருக்கு பாருங்கள், இது எல்லா பக்கம் எல்லா சைடும் ஒன்று போல் வர மாதிரி பார்த்துருவோம். தண்ணி கொதிச்சிருச்சு. இனிமேல் தட்டில் எடுத்து அப்படியே உள்ளே வச்சுருவோம். உங்களுக்கு என்னுடைய சமையலெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் மூடிடுவோம். ப கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இட்லிக்கு வேக வைக்கிற மாதிரி. அதுக்குள்ளே பனங்கற்கண்டா நுணுக்கிக்கலாம். லைட்டாக பட்டாலே நுணுங்கிடும். இந்த பாருங்கள், நல்லா நுணுங்கு பட்டுருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாய் வச்சாச்சு. நம்ம இந்த நட்ஸ் எல்லாம் லைட்டாக வறுத்துப்போம். உங்களுக்கு நெய் நல்லா நெய், எண்ணெய்லாம் எண்ணெய். நான் சும்மா ஒரு பேருக்கு தான் அது பாருங்க, ஒன்றுமே இல்லை உள்ள, சும்மா பேருக்கு அந்த வாசனைக்கு தான் செய்ய போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். இந்த இது வறுத்தது தான், கெவுரு வறுத்த கரண்டி தான், வேறு ஒன்றும் இல்லை. லைட்டாக நல்லா வறுத்துடணும். கெவுரு என்ன வாசனைங்க. அந்த வேக வைக்கும்போது எண்ணெய் நெய் தடவிக்குங்க லைட்டாக அந்த இலையில, இன்னும் மணம் இருக்கும் சூப்பராக. வாழை இலையில வறுபட்டுச்சு. இந்த மாதிரி தேங்காவை ஏலக்காய் தூள் எல்லாம் இதிலே போட்டு அப்படியே வச்சிருவோம். ஒரு கிண்டி கிண்டிட்டு லைட்டாக வதக்கினா போதும். எல்லாம் வதக்கும் போது நமக்கு சுவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. நெஞ்சு எரிச்சலோ பெரியவங்களுக்கு கூட இந்த தேங்காவால் நெஞ்சு எரிச்சல்லாம் வராது. என்னுடைய சமையல் அவ்வளோ பக்குவமாக இருக்கும். எல்லாமே வீட்டுடைய பொருட்கள், ஹெல்த்தி மெயின் அதுதான். உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும் என்னுடைய சமையல். அவ்வளோதான், பூ மாதிரி நல்லா உதிரியாக ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா. கலரும் வந்துருச்சு, மணமும் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிடுவோம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. பத்து நிமிஷம் பார்ப்போம் வெந்துருச்சான்னு. இந்த பாருங்க என்ன சூப்பராக பொழு பொழுன்னு வெந்துருச்சு உள்ளே வரைக்கும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இப்படி தான் புட்டு அழகாக வரணும். சூப்பராக வந்துச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உங்களுக்கு நெய் குழந்தைங்களுக்கு வேணால் ஒரு சொட்டு நெய் நல்லா ஊற்றிட்டு நம்ம வெ கருப்பட்டியோ சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எல்லாம் நான் பனங்கற்கண்டு போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? அப்படியே எல்லாம் போட்டு இந்த போட்டு நல்லா தூவி இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதான். டேஸ்ட்டும் பார்க்கணும்ல. எல்லாம் கலக்கிறதுக்காக கொட்டுறோம். என்ன ஒரு வாசனைங்க இந்த இலையில இருக்கிற வாசனை. இனிமேல் நம்ம பனங்கற்கண்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூவிக்கலாம். உங்களுக்கு போட்டு நல்லா கிளறிப்போம். இனிப்பு இருந்தால் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சூட்லேயே பாருங்கள், அப்படியே இலகுது பாருங்கள். பனங்கற்கண்டு க கருப்பட்டிலாம் போட்டால் வெள்ளம்லாம் சூப்பராக இலகிரும். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே இலகுது உங்களுக்கு. நமக்கு இதை பாருங்கள், இப்போ பாருங்கள் அப்படியே இலகிரும். இந்த பார்த்தீங்களா சூப்பராக. அது நமக்கு கலக்கவே தேவையில்ல. அப்புறம் நம்ம வறுத்து வச்ச பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் தூள், தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம எல்லாம் கிளறிட வேண்டியதான். கிளறிட்டு சூப்பராக டேஸ்ட் பார்க்க வேண்டியதான். நம்மளுடைய சுவையான புட்டு ரெடி ஆகிடுச்சு. கேழ்வரகு புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? பத்தே நிமிஷத்துல நம்மளோட புட்டு உதிரியான புட்டு ரெடி. நம்ம டேஸ்ட் பார்த்துருவோமா? நம்ம டேஸ்ட் பார்த்துருவோமா? நம்ம கேழ்வரகு புட்டை எவ்வளோ உதிரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு நெய் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற வேணால் நெய் நல்லா தாராளமாக ஊற்றி கொடுங்க குழந்தைங்களுக்கு, நல்ல பலம். இதுவும் எலும்புக்கு பலம் நமக்கு ராகி. அப்பா என்ன ஒரு டேஸ்ட்டுங்க, சொல்ல முடியாத டேஸ்ட்டு. அப்படியே சாப்பிடும்போது நெட்ஸ்லாம் கரைக்கும் போது வேறு லெவலுங்க. இருந்தால் மிஸ் பண்ணவே பண்ணாங்க, கண்டிப்பாக செய்யுங்க. அப்படியே உதிரி, இதை பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். மெயின் அதுதான் நம்மளுடைய சமையல். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா புட்டு. ஹெல்த்தி. காலையில் எத்தனை பேர் இப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங்க்கும் நல்ல ஒரு பெனிஃபிட்டு, காலையிலைக்கும் சாப்பிடலாம். பிள்ளைங்க எப்போ வேணாலும் சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.